பயந்துட்டேன் சரி நம்ம நான் இன்னும் துணை அறிப்பே வரல அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர் கிட்ட தான் இருக்கு முதலமைச்சர் தான் கேட்கணும் அவர்கிட்ட கேட்க அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்டு கேட்டு இருக்கீங்க ஆனா யாரெல்லாம் மைக் ரோட்ல போற வரவங்க மைக் நீட்டி உதயநிதி துணை முதலமைச்சர் ஒப்பீனியன் என்ன உங்க ஒப்பீனியன் என்கிட்ட கேட்டிங்க சரி அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போறாரு அவரை போய் வழி வழிமறிச்சு இடம் கொடுக்காம அவர் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட போய் நீட்டு அவர் சொல்லிட்டார் எங்கிட்ட இந்த அரசியல் கேள்லாம் கேட்காதீங்க அப்படின்ட்டு போயிட்டார் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பிரதமர் மோடி பற்றி எப்படிப்பட்ட பெம்பம் உருவாக்கப்பட்டுச்சு உங்களுக்கே தெரியும் அவர் தோ அவரை தோற்கடிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க இன்னும் சொல்ல போனால் பாஜக கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேல் ஜெயி பண்ணாங்க பாஜக மட்டும் தனியாகவே முந்நூறு தொகுதிக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னாங்க என்னென்னமோ கலர் கலராக ரயில் விட்டாங்க குறிப்பாக அது தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயிக்கலைனாலும் வட இந்தியா முழுக்க நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம்னு சொன்னாங்க பாஜகவுக்கு ஒரு மாநிலம் போதும் நாங்கள் உத்தரப்பிரதேச ஒரு மாநிலம் நாங்கள் ஜெயிச்சோம் அதுவே போதும் அப்படின்னாங்க அதுலேயும் இந்த வடநாட்டு செய்தி சேனல்கள்லாம் இருக்குது உங்களுக்கு தெரியும் என்னென்ன கலர் கலராக ரீல் விட்டு விட்டாட்டாங்க ஹிந்தி சேனல் மட்டும் இல்லை இங்கிலீஷ் சேனல்களும் சேர்ந்து ரீல் விட்டாங்க கருத்து கடிப்புன்ற பேரில் சில சேனல்கள் ப்ரீ போல் சர்வே அப்படின்னு பாஜகவுக்கு நானூறுக்கும் அதிகமான தொகுதியை கொடுத்து வெற்றி உறுதிட்டாங்க இன்னும் சில சேனல்கள் ரொம்ப நடுநிலைமையாக சேர்ந்துக்கிட்டு ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு கம்மி பண்ணிட்டு இல்ல முன்னூத்தி எண்பத்தஞ்சு தான் ஜெயிப்பாங்க முன்னூத்தி தொண்ணூறு தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு பாஜகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ஆனா ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை கூட பிடிக்க முடியாத இடத்துல தான் பாஜகவை இந்திய மக்கள் வச்ச இந்த தேர்தலில் பெரும்பாலான ஸ்ட்ரீம் ஊடகங்களை தவிர விட ராட்டி முகமது சுபேர் மாதிரியான செக்கர்ஸ் ஆல்ட் நியூஸ் மாதிரியான ஊடகங்களும் தான் எதிர்த்து பல்வேறு உண்மைகளை வெல்ல கொண்டு வந்து பேசின பத்திரிகையாளர் நண்பர் இந்திரகுமார் தேரடி நண்பர் மில்டன் உள்ளிட்டோர் பல மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி அங்குள்ள சூழல்களை விரிவாகவே இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் யூடியூபர்ஸ் பத்திரிகை நண்பர்கள் எப்படி பொறுப்பாக செயல்படணும் அவர்களுடைய வார்த்தைகள் அவங்களுடைய நிகழ்ச்சிகள் எவ்வளவு பொறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நண்பர் இந்திரகுமார் தேரடி அவர்களும் மில்டன் அவர்களும் ஒரு சிறந்த இப்போ வருகின்ற இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றாங்க இன்று காலை ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஒரு ஆய்வுக் கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியில வந்து என் போனை திறந்து யூடியூப் திறந்து பார்த்தேன் திறந்து பார்த்தோன்னு நானே பயந்துட்டேன் என்ன தெரியுமா தலைப்பு தமிழிலு உதயநிதி துணை முதலமைச்சர் ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் நான் பயந்துட்டேன் சரி நம்ம துணை முதலமைச்சர அறிவிப்பே வரல அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கு இது முதலமைச்சர் தான் கேட்கணும் அவர்கிட்ட கேட்க அவர் கே கேட்டு இருக்கீங்க கேட்டு அறா யாரெல்லாம் மைக்கு ரோட்ல போற வரவங்க கிட்ட எல்லாம் உதயநிதி நிட்டி உடனே வந்து சொந்தம் பேசுறாரா உங்க ஒபினியன் கேட்டிங்க சரி அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போறாரு அவரை போய் வழி மரிச்சு கடன் கொடுக்காம அவர் ফ্লাইটக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட போய் நீட்டு அவர் சொல்றாரு எங்கிட்ட இந்த அரசியல் கேட்காதீங்க அப்படின்ட்டு போய்ட்டார் ஆனா அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்ன? படிச்ச என்னன்னு தோணும் உதயநிதி துணை முதல்வர் சாகரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் இப்படி பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கு போறீங்கன்னு தெரியல உதயநிதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பதிலடி அப்படின்னு வைப்பாங்க நானே எடுத்து கொடுத்துறேன் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே பாஜக சேரலாம் அப்படின்னு விளம்பரம்லாம் பண்ணாங்க ஆனால் பார்க்சிஸ்ட்கள் கடைசியில் தங்களுடைய சொந்த காலில் நிற்க முடியாம இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு காலிலையும் நிதிஷ்குமாரோடைய காலையும் பிடிச்சிக்கிட்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்த புத்தகத்துல பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க அதாவது பாஜகவோடு கூட்டணி வச்சு ஆதரிச்சு பல்வேறு கட்சிகளுடைய நிலைமை இன்னைக்கு என்னென்ன ஆயிருக்கு அப்படின்னு திறனாய்வு ஆய்வு மகாராஷ்டிராவில் சிவசேனா காணப்பூச்சு காஷ்மீரில் மக்கள் மாநாட்டு கட்சி எங்க இருக்குன்னே தெரியல ஒடிசாவில் பிஜு ஜனதாதளம் இப்படி பல் பல்வேறு கட்சிகளை பாஜக காலி பண்ணியிருக்கு ஆனால் அந்த பாஜக காலி பண்ண லிஸ்டில் முதல் இடம் நிற்கிற கட்சி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா எது இப்படிப்பட்ட ஒரு பாட்ட நிலைக்கு நம்முடைய எதிர்கட்சி தள்ளப்பட்டிருக்கு அவங்க மீண்டு வரணும் என்பதுதான் என்னை ஆசை சங்கிங்கெல்லாம் எல்லாம் எப்ப பார்த்தாலும் எங்க மோடியை பார்த்து அமெரிக்காவே பயப்படுது எங்க மோடி பேசினார்னா ஐரோப்பாவே நடுங்குது எங்க மோடியை பார்த்து அண்டார்டிகா உருகி போயிடுச்சு இப்படிதான் ஊற்றுவாங்க ஆனா இப்போ ஆந்திராவில் போய் கேட்டு பாருங்களேன் மோடி யார பார்த்து பயப்படுவாருன்னு ஆந்திர முழுக்க சொல்லுவாங்க எங்க சந்திரபாபு நாயுடு பார்த்துதான் மோடியை பயப்படுவார் அப்படின்னு இனிமே மோடியுடைய பிம்பத்தை பீகார் மக்கள் கூட நம்ப மாட்டாங்க இந்திய வரலாற்றிலேயே ஒரு பிரதமரே பிரச்சார காலத்துல மத ரீதியான வெறுப்பு பேச்சுகளை பேசியது இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா தொகுதி பிரச்சாரத்துல இஸ்லாமியர்களை குறி வச்சு தாக்கி பேசினார் திரு மோடி அவர்கள் அந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் படுதோல்வி அடைஞ்சார் தேர்தலுக்கான முக்கிய யுக்தியா அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்க ராமருக்கு அவர் தான் பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி காட்டிக்கிட்டாங்க ஆனால் அயோத்தியை உள்ளடக்கிய அந்த பைசாபாத் தொகுதியில் மக்கள் பாஜகவை புறக்கணிச்சாங்க பிரதமரே ரொம்ப நம்ம வாரணாசியில் அவரால் ரொம்ப குறைஞ்ச மார்ஜினில் தான் ஜெயிக்க முடிஞ்சது அது மட்டும் இல்ல போகிற போற இடம் போக போற இடம்லாம் இந்தியா முழுக்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தெரிஞ்ச உதயநிதியை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்தது பிரதமர் திரு மோடி அவர்கள்தான் ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் அப்படி எல்லா இடத்துலையும் இந்த உதயநிதி கொண்டு போய் சேர்த்த பெறுவேன் திரு மோடி அவர்களுக்கு உண்டு ஆனாலும் வடநாட்டு மக்கள் பிரதமருடைய வடைகளுக்கு மயங்கல வட இந்தியா முழுவதும் இந்த முறை மதவாதத்திற்கும் வெறுப்புக்கும் எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க மக்கள் தென்னிந்தியா குறிப்பாக தமிழ்நாடு எப்பொழுதுமே அப்படிதான் தான் வாக்களிச்சுட்டு வருது அதனாலதான் தான் பாஜகவில் தமிழ்நாட்டில் காலம் ஊட முடியல இந்த முறை தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிதியுரிமை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து வருகின்றது நாம் ஒரு ரூபா கொடுத்தா வரியா கட்டினா நமக்கு வெறும் இருபத்தெட்டு தான் திருப்பி தராங்கன்னு நான் எல்லா கூட்டத்துலேயும் பேசுகிறேன் திரு மோடி அவர்களே மிஸ்டர் இருபத்தொன்னு இருபத்தெட்டு பைசான்னு கூப்பிட்டு பேசுனேன் நிதி உரிமையை பாஜக அரசு பறிக்குது அப்படிங்கற உணர்வு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்விக்கான நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்னிபிஎன் நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும்ன்றாங்க என்னிபி பாலிசி நீங்க ஒத்துக்கிட்டாதான் கல்விக்கான தொகையை கொடுப்போன்றாங்க சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் டூ நடந்துகிட்டு இருக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல முதலமைச்சர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு ஆனால் அதுக்காக முதலமைச்சர் பணியை ஏற்பாட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்லை அது மக்களுக்கு தேவையான பணி மத்திய அரசு ஒன்றிய அரசு பணம் கொடுக்குதோ இல்லையோ பணி நடக்கும்னு தொடர்ந்து வேலைகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் பாஜகவால் ஒரு இடத்துல கூட வராதற்கு காரணம் மக்கள் அவங்க மேலே வச்சிருக்க கூட அந்த கோபந்தான் தமிழ்நாடு எப்பொழுதுமே பாஜகவை ஏற்காது அதைத்தான் இந்த தேர்தல் முடிவும் காட்டுகின்றது பாஜகவுடைய அதிகார பலம் பணபலம் மீடியா பலம் ஃபேக் நியூஸ் ஃபேக்டரி எல்லாவற்றையும் தமிழ்நாட்டில் பயன்படுத்தி பார்த்தாங்க தமிழ்நாட்டில் புயலே அடித்தாலும் வெள்ளமே வந்தாலும் எட்டி பார்க்காத திரு மோடி அவர்கள் தேர்தல் அறிவித்த உடனே அந்த ரெண்டு மூணு மாதத்தில் மட்டும் எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு மீண்டும் மீண்டும் வந்தார் மோடி மட்டும் தனியாக வரல பாஜகவுடைய அனைத்து தேசிய தலைவர்கள் ஒன்றிய அமைச்சர்கள் என அத்தனை பேரும் வந்தாங்க கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சும் யாரும் எந்த வகையிலும் பிரச்சாரம் செய்யக்கூடாதுங்கிறத தேர்தல் விதிமுறை ஆனால் மோடி என்ன பண்ணார் இங்கே வந்து கன்னியாகுமரிக்கு வந்து தியானம் பண்றேன்னு போட்டோ ஷூட் நடத்திட்டு இருந்தார் சங்கிகள் எதிர்பார்த்த அளவுக்கு வடநாட்டு மக்கள் ஏமாறல அவங்களுடைய எடுபடல தமிழ்நாட்டில் ரோட் ஷோ நடத்தின பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நடு ரோட்ல விட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா நாற்பதுக்கும் நாற்பது தொகுதியிலும் திமுக கூட்டணிக்கே வாக்களிச்சு ஒரு கிளீன் ஸ்வீப் விக்டிரியை கொடுத்தாங்க மக்கள் கொடுத்த தெளிவான தீர்ப்பின் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்தியாவில் மாநிலங்கள் உயிரோடு இருக்கின்றன இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் அப்படியே இருக்கின்றது அதற்கு மாறாக மோடி நினைச்சது போல தேர்தல் முடிவு வந்திருந்தா மாநிலங்களை எல்லாம் ஒரு முனிசிபாலிட்டி ஆக்கி இருப்பாங்க இந்த கொடுமை எல்லாம் தடுக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகள் தான் மிக மிக முக்கியமான காரணம் இந்தியாவை காக்கின்ற பணியில நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே முன்வரிசையில் நிற்கும் இந்த முறை எதிர்கட்சிகள் திட்டமிட்டு ஒரு பொய்ய சொன்னாங்க அதாவது திமுக அணிக்கு திமுகவுக்கு போன தேர்தலை விட வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சு அப்படின்ற ஒரு பெம்பத்தை கட்டினாங்க திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறைந்ததற்கான காரணங்களை சகோதரர் சுகுநாதிவாகர் அவர்கள் இந்த புத்தகத்துல மிக தெளிவாக அழகாக எழுதியிருக்கிறார் கடந்த மக்களவை தேர்தலில் திமுக கழகம் போட்டியிட்டது இருபத்தி நாலு தொகுதிகளில் ஆனால் இந்த முறை கழகம் போட்டியிட்டது இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் அது மட்டுமல்ல வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ள தொகுதிகளை கூட்டணிக்கு கொடுத்துட்டு எங்க சவாலாக இருக்குமோ எங்கே நாம் போட்டி போட்டால்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்றத அறிஞ்சு கஷ்டமான இடங்களில் நம்ம போட்டி போடுவோம் அப்படின்னு நம்முடைய தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்கள் சவாலான தொகுதிகளை கழகம் எடுத்துக்கொண்டது எதிராளிகளுடைய வீழ்ச்சியையும் தோழமை கட்சியுடைய வெற்றியையும் உறுதி செய்யும் வகையில் நம்முடைய அவர்கள் இப்படி இடங்களை ஒதுக்கி கொடுத்தாங்க இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய தேர்தல் வியூகம் சாதுரியம் இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை நாம் அணுக வேண்டும் யார் என்ன சொன்னாலும் கழகத்துடைய வலிமை பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் உண்மை எங்கள் முதலமைச்சர் உருவாக்கியுள்ள கூட்டணி வெற்றி கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் அதற்கு ஜனநாயக சக்திகளாகி நீங்களும் துணை நிற்க வேண்டும் இப் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதற்கு இப்பொழுதே நீங்கள் எல்லாம் தயாராக வேண்டும் இந்த புத்தகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பற்றி ஐந்து கட்டுரைகள் வந்திருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் வெற்றி பெற்று ஐம்பது கட்டுரைகள் சேர்ந்த ஒரு புத்தகத்தை நீங்கள் வெளியிட வேண்டும் அதற்கும் என்னை அறுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு சிறப்புக்குரிய புத்தகத்தை வெளியிட்டுள்ள ஆய்வு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்